முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மாசி 1 பிப்ரவரி 13 புதன்கிழமை. 12 ராசிகளுக்கும் உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை இப்போது பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்த ராகு 6ஆம் இடத்திற்கும், ராசியிலே இருந்த கேது 12ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். 6ஆம் இடத்திலே ராகு இருக்கக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு மிகச்சிறந்த நற்பலனை அளிக்கக்கூடிய காலம் என்று கூறலாம். அதாவது லக்ஷ்மி கடாட்சத்தை ஒருவருக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அளிக்கும். ஆறிலே ராகு இருக்கக்கூடியது 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய வைபவம். அதனால் உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சுயதொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு தொழிலை தொடங்க முடியும். தொழில் தொடங்கி நடத்துபவர்களுக்கு அதிலே நல்ல ஒரு முன்னேற்றம், லாபம் கிடைக்கும். நோய் இருந்தால் விலகும், கடன் இருந்தால் அடைக்க முடியும், கடன் கொடுத்திருந்தால் திரும்ப கிடைக்கும். இப்படியாக நற்பலன்கள் எல்லாம் இருக்கின்றது. 12ஆம் இடத்திலே கேது இருக்கின்றார். அதாவது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒருவருக்கு லக்ஷ்மி யோகத்தை, மகாலட்சுமி யோகத்தை, பொருளை அதிகமாக கொடுக்கும்போது 12ஆம் இடத்திலே கேது வந்து விடுவார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 12ஆம் இடத்தில் கேது இருக்க பிறந்த ஒருவரை அவருடையது மோட்ச ஜாதகம், இதுதான் அவருக்கு கடைசி பிறவி என்று நாம் கூறுவோம். அதை பார்க்கும்போது 6ஆம் இடத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை, அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை, செல்வத்தை, யோகத்தை 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தானம், தர்மம், உதவி, ஆன்மீகம் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வதற்காக நாம் பயன்படுத்தினால் நமக்கு அது மோட்சத்தை தரும், நமக்கு அது புண்ணியத்தை தரும், ஒரு பேற்றை தரும், நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் அது நல் வாழ்வை தரும். இதை நம்முடைய அரசர்கள் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். மிகப்பெரிய பேரரசர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் நிறைய பெரிய ஆலயங்களை கட்டினார்கள். அவர்களிடத்திலே பணம் இருந்தது, அவர்களுக்கு போரிலே வெற்றி கிடைத்தது, அவர்களிடத்திலே வீரதீர பராக்கிரமம் இருந்தது. இப்படி எதிரிகளை ஒழித்தார்கள், எதிரி இல்லை. அவர்களுக்கு அந்த நல்ல வருமானம் இருந்தது, ஆரோக்கியம் இருந்தது. அவர்கள் ஆலயங்களை எழுப்பி இன்றளவும் அந்த ஆலயத்தை நாம் வழிபடுகின்றோம் சென்று. அப்படியே 6ஆம் இடம் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆலய வழிபாடு, ஆதரவற்றவருக்கு உதவி, தான தர்மம், பிறர் மீது இரக்கம், கருணை, தயால குணம், கொடை, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும்போது ராகு கேது பெயர்ச்சி மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். ஆறிலே ராகு இருக்கும்போது அவர் லட்சுமி யோகத்தை கொடுத்து பெரிய யோகங்களை கொடுத்தாலும் பொருளை கொடுத்தாலும் அவர் இருக்கக்கூடிய வீடு புதனுடைய வீடு. அதனால் அந்த செயல் மிக வேகமாக நடந்தாலும் கூட அதே போல் அது வேகமாக நம்மிடத்திலிருந்து சென்று விடுவதற்கும் கூட வாய்ப்பு இருக்கின்றது. மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அடையக்கூடியவர்கள் திடீரென்று கீழ்நிலையை அடைவதை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படி அடையக்கூடாது. அதே போல் ஆறாம் இடமான ரோகம், நோய் வந்துவிடக்கூடாது. அதுவும் ராகு என்று சொல்லும்போது கண்டுபிடிக்க முடியாத நோய் வரக்கூடாது என்றெல்லாம் நாம் நினைக்கும் பொழுது 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தானத்தை, தர்மத்தை செய்ய வேண்டும், வழிபாட்டை செய்ய வேண்டும். அதாவது இப்படி ஆறாம் இடத்தின் மூலமாக கிடைப்பது போய்விடுமோ அல்லது நோய் வந்துவிடுமோ என்ற பயத்தின் காரணமாக இல்லை. எந்த ஒரு இடத்திற்கும் இரண்டு நல்லவை கெட்டவை என்ற இரண்டு அம்சமும் இருக்கின்றது. அப்படி ஆறாம் இடம் என்று சொல்லும்போது அது நமக்கு வேலை செய்கின்றது, அது நமக்கு பலன் தருகின்றது என்றால் அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமை இரண்டுமே வந்து சேரும். அதுவும் இயற்கை அசுப கிரகங்களான சர்ப கிரகங்களான ராகு கேத்துக்கள் அந்த வீட்டில் இருக்கும்போது, அதனால் ஆறாம் இடம் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மையை நாம் மட்டும் அனுபவிக்காமல் சுயநலமாக இல்லாமல் 12இல் கேது இருக்கக்கூடிய காலத்திலே நாம் ஈவு, இரக்கம், தயால குணம், கருணை உள்ளம், தான தர்மம் போன்றவற்றிலே ஈடுபடுவது இந்த ராகு கேது பயிற்சியிலே நமக்கு முழுக்க முழுக்க 100% நற்பலனை தருவதற்கு மிகச்சிறந்த ஒரு வழியாக இருக்கும்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.